அடுத்து சனி குரு.
குரு குழந்தை குரு சனி தடை. குழந்தைகளால் மன வருத்தம் அடையாத சனி குருவே கிடையாது. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஒரு குழந்தை இறந்துருச்சு, ஒரு குழந்தை அபாஷன் ஆயிருச்சு, ஒரு குழந்தைக்கு ஒரு குழந்தை இடைவெளி, படிக்க மாட்டேங்குது, லவ் பண்ணிருச்சு, ஹெல்த் பிரச்சனையா இருக்கு, எதையாவது ஒரு குழந்தைகளால் மன வேதனை அடையணும்னா அந்த சனி குரு தான் காரணம். பலவீனம் அப்படின்னு அர்த்தம். சனி குருவுக்கு வந்து இந்த பலவீனம் அதிகமா இருக்கும். அதே போல சனி குரு சேர்க்கை இருந்தா சின்ன வயசுலயே உழைப்புக்கு வந்துருவாங்க. இருபது வயசு இவங்க வந்து ஒரு நாற்பது வயசு ஆகும்போது எல்லாத்த விட இவங்க ஃபேமிலியில இவங்க ஒரு உயரத்துல இருப்பாங்க. சனி குரு அஜீரண கோளாறு, வயிறு பிரச்சனை, இதெல்லாம் பயங்கரமா இருக்கும். பரம்பரையில ரெண்டு கல்யாணம், பாட்டனா இருக்கோ அப்பாவுக்கோ அப்பா வழியிலையோ இதெல்லாம் இருக்கும். சனி குரு தொழில்ல வந்து புகழோட இருப்பாங்க. இவங்க செய்யற தொழில் மற்றவங்களுக்கு தெரியும். சனி குரு தெரியாம போகவே போகாது. இன்னாரு இந்த தொழில் பண்றாங்க அப்படிங்கிற அந்த இதை வந்து சூப்பரா அது சொல்லிடும். சனி குரு வந்து முன்னுதாரணமா வாழ்வாங்க, பெருந்தன்மையா வாழ்வாங்க. இவங்க முதலீடு போட்டு பெரிய அளவுல தொழில் செஞ்சா லாக் ஆயிருவாங்க.
ம்.
அறிவை மட்டுமே பயன்படுத்தி உழைச்சு ஜெயிச்சாங்கன்னா ஜெயிச்சிடலாம். ஏன்னா சனி உழைப்பு, குரு பணம். இந்த வீட்டுல ஒரு ரூபா காயின் ரெண்டு ரூபா காயின் எல்லாம் உண்டியல்ல போட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அதெல்லாம் சனி குரு தான். சனி மெட்டலு, குரு பணம், உண்டியல்ல போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த சனி குரு சேர்க்கை யாரெல்லாம் இப்படி உண்டியல்ல சேர்த்துவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு கேது தொடர்பு இருந்தா உண்டியல்ல பணம் போடுவாங்க. கேது தான் உண்டியல், கேது தான் உங்களுக்கு கேது திசை நடக்குதுன்னு வச்சுக்குவோம்.
உண்டில். ம்.
கேதுவோட தோஷம் முழுமையா வெளியேறணும் அப்படின்னா உண்டியல்ல காசு போட்டுக்கிட்டே வாங்க. கொண்டு போய் ஏதோ ஒரு பிள்ளையார் கோயில்ல மொத்தமா அந்த கோயில்ல வச்சு உடைச்சு அந்த காயினை எடுத்து உண்டியல்ல போடுங்க. எப்படி இருக்கு பரிகாரம்?
சூப்பருங்க, ரொம்ப அருமையா இருக்கு.
அப்படியே அப்படியே அதிர்ஷ்டமா நடக்கும் எல்லாம். அந்த கிரகத்துக்கு தான் பரிகாரம், பிரச்சனைக்கு பரிகாரம் இல்லை. ஆயிரத்தி ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும். எந்த கிரகத்தினால பிரச்சனை அதுக்கு பரிகாரம் எளிமையா இருக்கும். ஆனா பக்காவா வேலை செய்யும். எத்தனை பேர்த்துக்கு சொல்லி நல்லா இருக்காங்க, அருமையா வேலை செய்யும். இதை பண்ணிட்டே வந்தாங்க.